மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம் தமிழகத்தில் வணிக வளாகங்கள் போன்ற திட்டங்களுக்கு முறையாக சம்பந்தப்பட்ட சிஎம்டி மற்றும் அனுமதி பெற்று இறுதி ஒப்புதலை அந்தந்த சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி துறைகளில் பெற்ற பிறகு கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு மே மாதம் முதல் இறுதி ஒப்புதல் பெற்ற பிறகு தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தில் அந்த திட்டங்களை விண்ணப்பித்து பதிவு செய்து உத்தரவு பெற வேண்டும் அப்படி உத்தரவு பெற்ற பிறகுதான் வாடிக்கையாளருக்கு விற்பனை செய்வதற்காக தினசரி நாளிதழ்களிலோ அல்லது ஒரு சாதாரண ஒரு பிட் நோட்டீஸ் உள்ளிட்ட எந்த ஒரு விளம்பரமும் அந்த தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய உத்தரவு எண் பிரிண்ட் பண்ணி அதை விளம்பரங்களை வந்து வெளியிட வேண்டும் என்கிற வகையில் தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் சட்டத்தை வகுத்து நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறது அந்த வகையில் இந்த தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய நோக்கம் வாங்குபவர்களை பாதுகாப்பது வாங்குபவர்கள் மற்றும் விற்பவர்களை முறைப்படுத்துவது கண்காணிப்பது முதலீடுகளை ஊக்குவிப்பது முதலீட்டாளர்களுக்கும் வாங்குபவர்களுக்கும் ஒரு நம்பகத்தன்மையை ஏற்படுத்தி ரியல் எஸ்டேட் துறையினுடைய வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் உறுதுணையாக இருப்பது இதுதான் தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய செயல்பாடு ஆனால் சமீப காலமாக கடந்த ஆறு மாத காலமாக புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற இந்த தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய பொறுப்பாளர்களுடைய பொறுப்பற்ற மற்றும் முறையற்ற திட்டங்களால் செயல்பாடுகளால் தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி எண்பது திட்டங்கள் பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள திட்டங்கள் முடங்கி கிடக்கிறது இதன் மூலம் முன்பதிவு செய்த வாடிக்கையாளர்களும் இந்த திட்டங்களிலே முதலீடு செய்த முதலீட்டாளர்களும் பெருமளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அரசு இதனை கவனத்தில் கொண்டு விரைவில் அந்த திட்டங்களை எல்லாம் பதிவு செய்து உத்தரவு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை கைரா கூட்டமைப்பு தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது அது மட்டுமல்ல சமீப காலமாக தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தில் பதிவு செய்வதற்காக விண்ணப்பிக்கின்ற திட்டங்களின் மீது பல்வேறு கிடுக்குப்பிடி சட்டங்களையும் திட்டங்களையும் தொளியும் ஒத்துவராத நடைமுறை சிக்கல்களையும் கொண்டு வந்திருக்கிறது அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் அந்த திட்டங்களை பதிவு செய்தால் உச்சபட்சமாக அந்த டி என் ரேராவினுடைய சட்டப்பிரிவு ஐந்து ரெண்டின்படி முப்பது நாட்களுக்குள்ள அந்த திட்டங்களை பதிவு செய்து உத்தரவு வெளியிட வேண்டும் ஆனால் ஆறு மாதங்களை கடந்தும் இதுவரை அந்த உத்தரவு வழங்கவில்லை கிடப்பில் போட்ட கிடப்பில் போட்ட கண்ணை போன்று கிடப்பிலை போட்டிருக்கிறார்கள் இதனால் அந்த மனையை முன்பதிவு செய்தவர்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளதோடு மட்டுமல்ல அவர்கள் கொடுக்கின்ற அழுத்தத்தின் அடிப்படையில் ஒன்று இரண்டு மனைகளை அந்த அபிவிருத்தியாளர்கள் மனை மேம்பாட்டாளர்கள் வந்து பதிவு செய்து கொடுக்கக்கூடிய இனங்களில் அந்த ஒரே ஒரு மனையை பதிவு செய்து கொடுத்தார் என்பதற்காக தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் வேண்டுமென்றே அவர்களுக்கு லட்சக்கணக்கான ரூபாய் தண்டத்தொகையை விதித்து பெருமளவில் இந்த ரியல் எஸ்டேட் துறையை நசுக்கி வருகிறது பார்வை இது சம்பந்தமாக எப்படி இருக்கிறது என்று சொன்னால் இந்த ரியல் எஸ்டேட் ஆலயம் மைய அரசுடைய கட்டுப்பாட்டின் கீழ் சட்டம் கொண்டு வந்தாலும் வீட்டுவசதி துறையின் கீழ் தான் செயல்படுகிறது ஆனால் இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆலயத்தில் பொறுப்பேற்றிருக்கிற ஐஏஎஸ் அலுவலர்கள் ஐபிஎஸ் அலுவலர்கள் ஓய்வு பெற்ற நீதிபதிகள்லாம் அங்கு பெருமக்கள் வந்து பொறுப்பு இவர்கள் இவர்களது எளிய முறையில் டிரைவில அனுமதி வழங்கி ஊக்குவிப்பதற்கு பதிலாக இப்படி தண்ட தொகையை விதிப்பதற்காகவே காலதாமதம் ஏற்படுத்தி இந்த அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்துவதற்காக அவர்களுடைய செயல்பாடு இருப்பதாக பலர் குற்றம் சாட்டுகிறார்கள் அவைதான் பெயரா கூட்டமைப்பும் வலியுறுத்துகிறது அது மட்டுமல்ல இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தில் சமீப காலமாக பதிவு செய்யக்கூடிய திட்டங்களுக்கு நீங்கள் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான நிலங்களில் அந்த மின் தளவாடங்கள் தொலைத்தொடர்பு தளவாடங்கள் அதாவது ஈபி கேபிள் டெலிஃபோன் கேபிள்லாம் அந்த நிலங்கள் வழியாக போகும் அதெல்லாம் மாற்றம் செய்வதற்காக விண்ணப்பித்து விட்டு அந்த டெக்னாலஜி கொடுத்தா இந்த வெள்ளச்சட்டு ஒழுங்குமுறை ஆணையம் அந்த திட்டத்தை பதிவு செய்ய மறுக்கிறது எப்போ ஈபியும் அந்த டெலிஃபோன் கேபிள் கம்பத்தியும் மாற்றிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணுறீங்களோ அப்போ தான் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க அதனால் ஆண்டு கணக்கில் இந்த திட்டம் வந்து கிடப்பில் இருக்கிறது பதிவு செய்து உத்தரவு வழங்காமல் அது மட்டும் இல்லை நீங்கள் ஒரு ஆயிரம் மனைகள் கொண்ட ஒரு வீட்டு பிரிவில் அந்த ஈபி கேபிளோ டெலிஃபோன் கேபிளோ ஒரு ஓரமாக அஞ்சு பத்து மனைகளில் தான் அடிபடும் அதுக்காக அந்த ஒட்டுமொத்த திட்டத்தையுமே பதிவு செய்யாமல் கிடப்பில் போட்டிருக்கிறார்கள் ஸோ நேற்றைய தினம் தமிழ்நாடு வீட்டு தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆலயத்தினுடைய சேர்மன் முன்னாள் தலைமைச் செயலாளர் மரியாதைக்குரிய சிவதாஸ் மீனா அவர்களை எனது அகில இந்திய ரியல் எஸ்டேட் குப்பனத்தினுடைய பொறுப்பாளர்கள் எனது தலைமையில் நேரில் சந்தித்து இது சம்பந்தமாக கோரிக்கை வைத்திருக்கிறோம் மாண்பிகள் டி என் ரேடாவினுடைய சேர்மன் அவர்கள் இந்த நடைமுறை சிக்கல்களையும் இந்த பிரச்சனைகளையும் கவனத்தில் கொண்டு அந்த டி என் ரேராவனுடைய சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டின்படி அரசுக்கு வந்து பரிந்துரை அரசுடைய ஒப்புதல் பெற்று இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு வழிவகை செய்வதாக உறுதியளித்திருக்கிறார்கள் நிச்சயமாக அவர் இதை கவனத்தில் கொண்டு இந்த டி என் ரேராவில சமீப காலத்தினுடைய செயல்பாடுகளால் முடக்கப்பட்டிருக்கிற இந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை சரி செய்து விரைவிலே பதிவு செய்து அதை உத்தரவு வழங்குவதற்கும் அந்த தண்டத்தொகையை வந்து ரத்து செய்வதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் இல்லையெனில் எங்களுடைய அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு மாநிலம் தழுவிய போராட்டத்தை முன்னெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் அது மட்டுமல்ல சமீபத்தில் வந்து தைத்திருநாளில் வந்து காதலிக்க நேரம் இல்லை என்கிற ஒரு திரைப்படம் திரைக்கு வந்திருக்கிறது அந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்திருக்கிறவர் நித்யா மேனன் அவர்கள் அவருடைய தந்தையாக நடித்திருக்கிறவர் பாடவர் பாடகர் மனோ அவரும் ரியல் எஸ்டேட் துறை சார்ந்தவர் அவர் பேசுகின்ற ஒரு வசனத்தில் நம்ம ஊர்ல திருடர்கள்லாம் ஏன் காணாம போயிட்டாங்க தெரியுமா அவர்கள் எல்லோரும் ரியல் எஸ்டேட்டுக்கு போய்விட்டார்கள் என்று சொல்கிறார் அது எங்களை போன்று உயிரோடும் உணர்வோடும் கலந்து அஹ் உயிர் மூச்சாய் எண்ணி இந்த ரியல் எஸ்டேட் பணியை மேற்கொள்கின்ற எங்களுக்கு மிகுந்த வழிவேதனை ஏற்படுத்தியிருக்கிறது மனிதனுடைய வாழ்விலே அடிப்படையிலே உணவு உடை உறையும் என்று சொல்லக்கூடிய இருப்பிடம் சோ அப்படி இருப்பிடத்தை நாங்கள் கட்டி கொடுத்து நிலபற்றவர்களுக்கும் வீடற்றவர்களுக்கும் அதை உருவாக்கி தந்து துணை திட்டத்தில் கூட அவருடைய களவெல்லங்களை நிலைநாக்குவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கின்றோம் எப்படி ஒரு திருடர்களிடத்தில் வீடு வாங்கிவிட்டு நிம்மதியாக குடும்பத்துடன் உறங்க முடியும் என்பதை மனம் சிந்தித்தாரா இல்லையான்னு தெரியல அந்த படத்தை எது எடுத்தவங்க வந்து ரெட் ஜெயின் மூவிஸ் ரெட் ஜெயின் மூவிஸ் இன்றைக்கு ஆளுகின்ற அரசை சார்ந்த துணை முதலுடைய மனைவி ஸோ துணை முதலும் சம்மத்தப்பட்டிருக்கிறாரு இந்த வசனத்தை அவர்கள் எடுக்கும்போது கொஞ்சம் கவனத்தில் கவனிச்சு அதை எடுத்திருக்கணும் இப்படி ஏன் பொதுமக்கள் மத்தியில் இந்த ரியல் எஸ்டேட் பணியை மேற்கொள்கின்ற கட்டுநர்கள் மற்றும் வீட்டுமனை அபிவிருத்தியாளர்களுக்கு இப்படி ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகிறார்கள் என்று தெரியவில்லை ஸோ பொதுமக்கள் மத்தியில் இருக்கிற நற்பெயரை கெடுக்கக்கூடிய வகையிலும் நம்பகத்தன்மையை சீர்குலைக்கக்கூடிய வகையிலும் இந்த வசனம் அமைகின்றதுனால எங்களை போன்றவர்கள் இந்த தொழிலை தான் மேற்கொண்டு நாங்கள் சாப்பிட்றோம் எங்களை சார்ந்த பல ஆயிரம் பேரை வாழ வைக்கிறோம் பல நூறு பேருக்கு உதவி செய்கிறோம் அப்படிதான் ரியல் எஸ்டேட் துறையை முன்னெடுக்கிறவங்க கட்டுநர்கள் வந்து அரசுக்கு கூட பல வகையில் நிதியை கொடுக்குறாங்க பல நலத்திட்ட பணிகளை முன்னெடுக்கிறாங்க அப்படி முன்னெடுக்கிறவர்களெல்லாம் இந்த படத்தினுடைய வசனம் திருடர்கள் என்று சொல்வது வந்து ஏற்புடையதாக இல்லை சென்சார் போர்டுக்கும் இது குறித்து எங்களுடைய பெயரா கூட்டமைப்பு கடிதம் எழுதியிருக்கிறது விரைவில் இந்த சர்ச்சைக்குரிய வசனத்தை மீட்கிட வேண்டும் என்ற வேண்டுகோளையும் அரசுக்கும் ரெட் ஜெயின் சென்சார் போர்டுக்கும் பேரா முன்வைக்கிறது அது மட்டுமல்ல தமிழ்நாடு பத்திரப்பதிவுத்துறையினுடைய சமீப கால செயல்பாடுகளினால் ரியல் எஸ்டேட் துறை பெருமளவிலே முடங்கி இருக்கிறது அது குறிப்பாக வழிகாட்டி மதிப்பில் பல முரண்பாடுகள் இருக்கிறது விவசாய நிலங்களில் காலியேக்கர் அரை அரை ஏக்கர் நிலங்களை கூட தமிழகம் முழுவதும் விற்க முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது அதுவும் மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் துணியும் அந்த காலி ஏக்கர் அரை ஏக்கர் என்கிற அளவுக்கு பண்ணை நிலங்களாகவோ அல்லது விவசாய நிலங்களாகவோ அதை விற்பனை செய்ய முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் அதையும் மீறி பதிவாளரிடம் சொத்து பரிமாற்ற சட்டத்திற்கு உட்பட்டு இதனை பதிவு செய்து கொடுங்கள் என்று உரிமை உரிமையோடு எடுத்து சொல்லி ஒரு சிலர் பதிவு செய்கிறார்கள் அப்படி பதிவு செய்யக்கூடிய சார்பதிவாளர்கள் இந்த அரசால் பழிவாங்கப்படுவதாக பல சார் பதிவாளர்கள் மனம் கூறுகிறார்கள் ஆகவே சார்பதிவாளர்கள் இந்த விவசாய நிலங்களை எல்லாம் பதிவு செய்ய மறுப்பதோடு மட்டுமல்ல தமிழகம் முழுவது முழுவதும் இருக்கிற நிலங்கள் முரண்பாடாக இருக்குது வழிகாட்டி மதிப்பு சந்தை மதிப்பு ஐயாயிரம் ரூபாய் இருக்கும் ஆனால் வழிகாட்டி மதிப்பு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் என்கிற அளவுக்கு பன் மடங்கு உயர்ந்து இருக்கிறது அப்படிப்பட்ட இனங்களில் பார்ட்டி செவன் கிளாஸ் ஏ ஒன் என்று சொல்லி ஒரு குறைவு முத்திரை தீவை சட்டப்பிரிவு வழிவகுக்கிறது அந்த சட்டத்தின் கீழ் ஆவணங்களை எல்லாம் அனுமதித்து பதிவு செய்ய வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளை நாங்கள் முன்வைத்தால் மேலிடத்தில் பார்க்க வேண்டும் டிஐஜியை பார்க்கணும் ஐஜியை பார்க்கணும் டிஆர பார்க்கணும் அவர்கள் சொல்கிற தான் பதிவு செய்ய முடியுங்கிறாங்க படிசன் கிளாஸ் ஏவன் சட்டம் நடைமுறையில் இருக்கிறதா இல்லையா அப்படின்னு தெரியல இப்படிப்பட்ட இந்த பதிவாளர்களுடைய செயல்பாடு பதிவுத்துறையினுடைய செயல்பாடு ஒரு ஜனநாயக படுகொலையாகத்தான் நான் பார்க்கிறேன் இந்த ஃபார்ட்டி செவன் கிளாஸ் ஏ ஒன் சட்டப்பிரிவு ஒன்று நம்ம அமன்மெண்ட் சட்ட திருத்தம் கொண்டு வரல அதனால் இந்த ஆவணத்தை வந்து அவங்க பதிவு செய்ய மறுக்கிறது ஏற்புடையதாக அல்ல அதை நான் ஜனநாயக படுகொலையாகத்தான் பார்க்கிறேன் ஆகவே இந்த ஃபார்ட்டி செவன் கிளாஸ் ஏ ஒன் சட்டப்பிரிவின் கீழே முரண்பாடு உள்ள வழிகாட்டி மதிப்பு சம்பந்தமான ஆவணங்களை அனுமதித்து பதிவு செய்வதற்கு பதிவுத்துறை வழிவகை செய்ய வேண்டும் அரசும் முதல்வரும் இதனை கூடுதல் கவனத்தில் கொண்டு சரியான வழிகாட்டி மதிப்பை நிர்ணயம் செய்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என வேண்டுகோளை வைக்கின்றேன் அது மட்டுமல்ல இன்றைக்கு சிஎம்டிஎனுடைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் உடனடியாக அனுமதி வழங்காத காரணத்தினால் பல லோக்கல் பாடிஸில் போலி அனுமதிகள் வந்து உருவாகி இருக்கிறது இந்த போலி அனுமதிகளை வந்து அரசுடைய கவனத்திற்கு நான் பல முறை குறிப்பிட்டும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை அதை தடுப்பு தடுப்பதற்கான முயற்சிகளை சிஎம்டி நிர்வாகம் வந்து ஈடுபடவில்லை ஆகவே இந்த போலி அனுமதிகளை தடுப்பதற்கான வழிவகை செய்தோடு மட்டுமல்ல அங்கே சிஎம்டிஎனுடைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் விரைவில் அனுமதி கோரி விண்ணப்பிக்கின்ற அந்த மனுக்களின் மீது தீர்வினை ஏற்படுத்தி அனுமதி வழங்குவதற்கான வழிவகையை அரசு முன்னெடுக்க வேண்டும் சிஎம்டிஏ நிர்வாகம் இதனை கூடுதல் கவனத்தில் கொண்டு துறையில் அனுமதி வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் அது மட்டுமல்லாமல் சிஎம்டிஏ மற்றும் டிடிசிபி ஆகிய இரு அதிகார குழுக்களுமே ஒரு ஆயிரம் சதுர மீட்டர் அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி நாலு சென்ட் நிலத்திற்கு ஒரு எட்டு யூனிட் எட்டு பிளாட் வரைக்கும் சபடிவிஷன் அனுமதி உட்பிரிவு அனுமதி வழங்குவதற்கான அந்த அதிகாரத்தை தங்களுடைய துணை அதிகார குழுக்கள் சிஎம்பிஎனுடைய எல்லைக்குட்பட்ட துணை அதிகார குழுக்கள் டிடிசிபி எல்லைக்குட்பட்ட துணை அதிகார குழுக்கள் நகராட்சி பகுதிகளில் நகராட்சி மாநகராட்சி பகுதிகளில் மாநகராட்சி நிர்வாகம் பேரூராட்சி பகுதிகளில் பேரூராட்சி நிர்வாகம் ஊராட்சி பகுதிகளிலே ஊராட்சி நிர்வாகம் போன்ற உள்ளாட்சி துறைகளுக்கு சில அதிகார பகிர்வுகளை பகிர்ந்து வழங்கியிருக்கிறது அந்த அடிப்படையில் ஆயிரம் சதுரமீட்டர் நிலம் இருபத்தி நாலு சென்டலில் எட்டு யூனிட் பிளாட்டை போட்டு சப்டிவிஷன் அனுமதி பெற்று வந்தால் மூன்று மாதம் முன்னாடி வரைக்கும் மாநிலம் முழுவதும் எல்லா பதிவு உலகங்களிலும் இப்படி உட்பிரிவு அனுமதி பெற்ற மனைகளை பதிவு செய்திருந்தார்கள் சமீப காலமாக மேலிடத்தினுடைய உத்தரவு மேலிடத்தினுடைய அழுத்தம் ஆகவே அதை பதிவு செய்ய இயலாது என மறுக்கிறார்கள் இதனால் அப்படி உட்பிரிவு அனுமதி பெற்ற மனைகள் எல்லாம் பதிவு செய்ய இயலாமல் முடங்கி கிடக்கிறது இதன் மூலம் ரியல் எஸ்டேட் வர்த்தகம் ஆயிரம் கணக்கான கோடி ரூபாய் இருக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது இதனையும் அரசு கவனத்தில் கொண்டு சரி செய்து விரைவில் இந்த கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறையினுடைய வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் உறுதுணையாக ஒரு மகத்தான மக்கள் திட்டங்களையும் ஆகச்சிறந்த சிறந்து திட்டங்களையும் அரசு கொண்டு வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற வேண்டுகோளை அரசுக்கும் சம்பந்தப்பட்ட வீட்டு வசதித்துறை சிஎன்டிஏ நிர்வாகம் டிடிசிபி துறை அதே போன்ற எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் உள்ளிட்ட துறைகளுக்கு சார்பாக வேண்டுகோளை வைக்கின்றது இல்ல நமக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தமிழகத்துல வந்து கட்டுமானம் உள்ளிட்ட எஸ்டேட் துறையினுடைய வளர்ச்சிக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க அது பாராட்டுக்குரிய திட்டங்கள் எண்ணற்ற வகையில் இருந்தாலும் இப்படி முடக்கக்கூடிய திட்டங்களை தான் நம்ம இப்போ சுட்டி காட்டிட்டு இருக்கிறோம் ஏற்கனவே அரசு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி நிலத்துல மூவாயிரத்து ஐநூறு சதுரடி வரைக்கும் கட்டக்கூடிய கிரவுண்ட் பிளஸ் வல்போ கட்டிடங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்ரூவல் ஒரு அரை மணி நேரத்திலேயே ஒரு மனைக்கு வந்து அனுமதி பெற்றுட முடியும் கட்டிடத்துக்கு அனுமதி பெற்றிட முடியும் அப்படிப்பட்ட மகத்தான திட்டங்களையும் மகச்சிறந்த அனுபவம் திட்டங்களையும் கொண்டு வந்திருக்கிறாங்க அந்த திட்டங்களை எல்லாம் நம்ம வரவேற்கிறோம் பாராட்டுறோம் நம்ம நம்ம பொறுத்த வரைக்கும் யார் அதை திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதை பாராட்டுறோம் நல்ல திட்டங்களை கொண்டு வரும்போது வரவேற்கிறோம் மக்களுக்கு உதவாத மண்ணாங்கட்டி சட்டங்களை கொண்டு வரும்போது அதை சுட்டி காட்டுறோம் இதுதான் நம்மளுடைய நோக்கம் நம்மளை பொறுத்த வரைக்கும் உறவுக்கு கை கொடுக்குறோம் உரிமைக்கு குரல் கொடுக்குறோம் யாராக இருந்தாலும் எதுவாகியும் அது குற்றம் செஞ்சால் குற்றம் குற்றம் தான் தப்பு செஞ்சால் தற்கு தப்பு தான் அதனால இப்படி உதவாத சட்டங்கள் நிறைய கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க சமீப காலமாக இந்த அதிகாரிகளுடைய போக்கும் மேலிடத்தினுடைய போக்கும் சரியில்லை அதனால் அந்த கவனத்தில் கொண்டு அரசும் முதல்வரும் அதை சரி செய்வதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்பது தான் ஃபைரா கூட்டமைப்பினுடைய வேண்டுகோள் சினிமா படங்கள் காட்சிமா போறீங்க நிச்சயமாக நிச்சயமாக காதலிக்க நேரம் இல்லை என்கிற திரைப்படத்தில் குறிப்பாக நம்ம ஊரில் ஏன் திருடர்கள்லாம் காணா போயிட்டாங்க தெரியுமா எல்லோரும் ரியல் எஸ்டேட் துறைக்கு போய் விட்டார்கள் என்பது எங்களை எல்லாம் எங்களுடைய நெஞ்சை புண்படுத்தியவங்க மட்டுமல்ல காயப்படுத்தியிருக்கிறது இதில் தான் நிறைய பேர் உணவு ஒன்று நீங்கள் வேளாண் துறைக்கு அடுத்தபடியாக எம்எஸ்எம்இ செக்டாருக்கு அடுத்தபடியாக நீங்கள் ரியல் எஸ்டேட் துறையில் தான் மறைமுகமாகவும் நேரடியாகவும் பல லட்சமே பேர் இந்த தொழிலில் ஈடுபடுறாங்க அரசுக்கே பெருமளவில் இந்த துறையிலிருந்து தான் வருவாய் வருது இப்படி வருவாய் வரக்கூடிய துறையை போய் திருடர்கள் செய்ய முடியுமா அது என்ன நோக்கத்துக்காக அதை எடுத்தான்னு தெரியல அது சென்சார் பொருளுடனே கவனத்தில் எடுத்துக்கிட்டு நீக்கணும் அதே போல இந்த இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர்களும் கவனத்தில் எடுத்துக்கிட்டு யாரும் விமானமும் புண்படாதபடி காட்சிகள் எடுத்து அமைக்கணும் தான் என்னுடைய வேண்டுகோள் அந்த திரைப்படத்திலிருந்து அந்த சர்ச்சைக்குரிய காட்சியை நீக்குவதற்கான நீக்கணும் அப்படிங்கிறது தான் வேண்டுகோள் நன்றி